என்னை ஆதரிக்கும் நல் உள்ளங்களான என் உறவுகளுக்கும் என் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என் பணிவான 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் ஒன்றுபடுவோம். சாதி மத பேதமின்றி சமத்துவம் பேணி காப்போம்.
நம்மளுடைய இந்திய சுதந்திர தினத்தை பற்றி ஒரு 10 வரிகள். நம் தாய் நாடான இந்தியா 200 ஆண்டுகள் ஆங்கிலேயரின் ஆட்சிக்கு பிறகு ஆகஸ்ட் 1947ஆம் ஆண்டு 15ஆம் தேதி அன்று சுதந்திரம் பெற்றது.
மற்ற பண்டிகைகளை போலன்றி இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசங்களிலும் சுதந்திர தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் தேசிய விடுமுறை நாளாகும்.
மூவர்ண கொடியை ஏற்றி தேசிய கீதம் பாடுவது கொண்டாட்டத்தின் உச்சம்.
செங்கோட்டையிலிருந்து பிரதமர் இந்திய கொடியை ஏற்றுவது இந்த தேசிய விழாவின் உச்சம்.
ஒவ்வொரு இந்தியரும் சாதி, மத, மொழி வேறுபாடின்றி நம் தேசிய கொடியின் கீழ் இந்த நாளை கொண்டாடுகிறார்கள்.
ஆகஸ்ட் 15ஆம் நாள் பல நாடுகளில் இந்திய தினம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது.
இந்திய சுதந்திரம் நாட்டு மக்களிடையே தேசிய உணர்வு மற்றும் சகோதரத்துவ உணர்வுகளை தூண்டி ஒற்றுமையை ஏற்படுத்துகிறது.
பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுபட்ட புதிய இந்தியாவின் விடியலை இது நமக்கு நினைவூட்டுகிறது.
நமது விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு நாம் மரியாதை செலுத்தும் நாள் இது.
பெற்ற விடுதலையை பேணி காப்பது நம் அனைவரின் கடமையாகும். உயிர் கொடுத்தேனும் நம் நாட்டை காக்க வேண்டும். வாழ்க பாரதம். ஜெய்ஹிந்த். நன்றி.
அனைவருக்கும் என் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய்ஹிந்த்.